சுதேசி வாழ்வியல் நமது கடமை. சுய சுயசார்பு பாரதம் நமது பெருமை. சுதேசி உறுதிமொழி. Thangadurai DTR ஆகிய நான் உறுதிமொழி ஏற்பது என்னவென்றால், நம் தாய் திருநாட்டிற்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் சேவை செய்யும் விதமாகவும் என் அன்றாட வாழ்வில் இந்திய தயாரிப்பு பொருட்களையே முதன்மையாக பயன்படுத்துவேன். அந்நிய பொருட்களுக்கு மாற்றாக உள்ளூர் பொருட்களையே தேர்வு செய்வேன். வீடு, பணியிடம் மற்றும் பொது இடங்களில் இந்திய பொருட்களுக்கே முக்கியத்துவம் அளிப்பேன். கிராமங்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்கள் ஆகியோர்களை ஆதரித்து உள்ளூர் தொழில்களை முன்னேற்றுவேன். இளைய தலைமுறையினரும் குழந்தைகளும் சுதேசி பொருட்களை பயன்படுத்தும்படி நான் அவர்களை ஊக்குவிப்பேன். அடுத்த தலைமுறைக்கு சுதேசி வாழ்வியலின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பேன். எனது குடும்பத்திலும் சமூகத்திலும் நமது தாய்மொழி மற்றும் இந்திய மொழிகளில் மட்டுமே பேசுவேன். நான் சுற்றுச்சூழல் நலனில் அக்கறை கொண்டவராகவும் சுதேசி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை மட்டுமே உபயோகிப்பவராகவும் இருப்பேன். நம் நாட்டின் சுற்றுலா தலங்களுக்கு முன்னுரி முன்னுரிமை அளிப்பவராகவும் இருப்பேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.